வணக்கம் நண்பர்களே, இன்று நட்சத்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை: 1 அசுபதி, 2 பரணி, 3 கிருத்திகை, 4 ரோகிணி, 5 மிருகசீரிடம், 6 திருவாதிரை, 7 புனர்பூசம், 8 பூசம், 9 ஆயில்யம், 10 மகம், 11 பூரம், 12 உத்திரம், 13 ஹஸ்தம், 14 சித்திரை, 15 சுவாதி, 16 விசாகம், 17 அனுசம், 18 கேட்டை, 19 மூலம், 20 பூராடம், 21 உத்திராடம், 22 திருவோணம், 23 அவிட்டம், 24 சதயம், 25 பூரட்டாதி, 26 உத்திரட்டாதி, 27 ரேவதி. இப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்றும் கேதுவின் நட்சத்திரங்கள். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்றும் சுக்கிரனின் நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்றும் சூரியனின் நட்சத்திரங்கள். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்றும் சந்திரனின் நட்சத்திரங்கள். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்றும் செவ்வாயின் நட்சத்திரங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்றும் ராகுவின் நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்றும் குருவின் நட்சத்திரங்கள். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்றும் சனியின் நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்றும் புதனின் நட்சத்திரங்கள்.
கேதுக்கு தசா ஆண்டு 7 வருடம். சுக்கிரனுக்கு தசா ஆண்டு 20 வருடம். சூரியனுக்கு தசா ஆண்டு 6 வருடம். சந்திரனுக்கு தசா ஆண்டு 10 வருடம். செவ்வாய்க்கு தசா ஆண்டு 7 வருடம். ராகுவுக்கு தசா ஆண்டு 18 வருடம். குருவிற்கு தசா ஆண்டு 16 வருடம். சனிக்கு தசா ஆண்டு 19 வருடம். புதனுக்கு தசா ஆண்டு 17 வருடம். நன்றி நண்பர்களே. BuyMote Shopping app இது ப்ளே ஸ்டோர்லேயும் கிடைக்கும், ஆப்பிள் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். உடனே டவுன்லோட் செய்து ஆர்டர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.